ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. இந்த வீடியோ என்ன, எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டேட்டா, ஃபோன் டேட்டா. ஆஹா, ஃபோனில் டேட்டா தீர்ந்து போச்சு, இமீடியட்டாக ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்லாம் யோசிக்கிறோம் இல்லைங்களா? அது எப்படி நம்மளோட உணர்வுகளோட தொடர்பு படுத்தலாம் அப்படின்னு சொல்லி சிந்திக்கும்போது ஒரு சில விஷயங்கள் என் மனசில் பட்டுச்சு. ஸோ அப்போ அதை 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 வந்து நம்ம இது ஒரு வீடியோவாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவை நான் போட்டேன். இன்றைக்கி இருக்கிற உலகத்தில் நம்மளோட மனசாட்சி, நம்மளோட உணர்வுகள் டேட்டாவாக மாறி இருக்குது அப்படிங்கிறத என்றைக்காவது நம்ம உண உணர்ந்திருக்கிறோமா? ஒரு கேள்வி, ரைட்? ஸோ டேட்டாவோட மாற்றம், ஒரு காலத்தில் நம்பராக இருந்த டேட்டா இன்று மனித உணர்வுகளை பிரதிபலிக்கும் ஒரு கருவியாக மாறி இருக்கிறது. இன்றைக்கி இன்டர்நெட்டு, இமெயில், இந்த மாதிரி நிறைய தொலைத்தொடர்பு சாதனங்கள் வந்ததுனால இணையம் வந்து ரொம்ப அதிகமாக பகிரக்கூடிய ஒரு ஒரு பொருளாக இருக்குது. ஒரு தரவு, நிறைய தரவுகள் வந்து இன்றைக்கி இணையத்தில் தான் நிறைய பகிரப்படுது. இந்த ஒரு காரணத்தினால தான் டேட்டா ஒரு மனிதனின் உணர்வுகளை பிரதிபலிக்கும் ஒரு கருவியாக பார்க்கப்படுகிறது அப்படின்னு நிறைய ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. டேட்டா உணர்வுகளை எப்படி பிரதிபலிக்குது? பொதுவாக சமூக வலைதளங்கள் அதிகமாக நம்ம பயன்படுத்துகிறோம். ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா ட்விட்டர் போன்றவையெல்லாம் வெறும் தகவல்கள் அல்ல, நம்மளோட உணர்ச்சிகளை ஏந்தி தாங்கி வரக்கூடிய ஒரு ஒரு தளங்கள். ஸோ அதனால தான் சமூக வலைதளங்கள் இதில் மேஜராக பங்கு நிறைய பங்கு வகிக்குது. அதில் பார்த்தீங்கன்னா எமோஜிஸ், இன்றைக்கி நிறைய எமோஜிஸ் யூஸ் பண்ணுறோம். நம்ம கோபம் வந்தால் யூஸ் பண்ணுறோம், இன்பம் வந்தால் யூஸ் பண்ணுறோம், துன்பம் வந்தால் யூஸ் பண்ணுறோம், சந்தோஷமாக இருந்தால் யூஸ் பண்ணுறோம், காதல் பண்ணால் யூஸ் பண்ணுறோம். ஸோ நிறைய எமோஜிகள் இன்றைக்கி நம்மளோட உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு ஒரு விஷயமா இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். அதுக்கெல்லாம் அடிப்படை இந்த டேட்டா தான். டிரான்ஸ்ஃபருக்கு நான் சொல்கிறேன். அதே மாதிரி லைக்கு, கமெண்ட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி லைக் பண்ணுறது, கமெண்ட், இன்றைக்கி லைக் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து ஒரு பூஸ்டராக க்ரியேட் ஆகுது. என்னென்னா, இப்போ ஈவன் நம்ம இந்த வீடியோ போடுறோம், நிறைய லைக் பண்ணிட்டாங்கன்னா we happy, right? So அதுதான் என்னென்னா, ஒரு பாராட்டுறது இல்லாட்டி அவங்கள பற்றி விமர்சனம் பண்ணுறதுக்கான ஒரு ஒரு தளமாக தான் இந்த சமூக வலைதளங்கள் இருக்குது. அதே மாதிரி போஸ்ட் அண்டு ஸ்டோரி இன்றைக்கி நிறைய பார்க்குறோம். வாழ்க்கையில் உயர்வுகளையும் தாழ்வுகளையும் தீர்மானிக்கக்கூடிய ஒரு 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 இடமா தான் இந்த போஸ்ட் அண்டு ஸ்டோரி எல்லாமே இருக்குது. வாழ்க்கையில் வந்து நிறைய சாதித்தவங்களும் சரி, நிறைய சாதிக்க போகிறவங்களும் சரி, நிறைய போஸ்டெல்லாம் இன்றைக்கி பார்க்குறோம். அதே மாதிரி ஸ்டோரி போடுறாங்க, அதெல்லாம் பார்க்குறோம். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா இந்த கம்ப்யூட்டர் ஷாப்பிங். இன்றைக்கி ஆன்லைனில் வந்து நிறைய இணையத்தில் வந்து நிறைய பொருட்கள் வாங்க ஆரம்பிக்கிறோம். இது என்னென்னா, இந்த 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 இணையங்களில் வாங்கப்படும் பொருட்கள் நம்மளோட உணவுகளை பிரதிபலிக்குது. பார்த்த உடனே அது பொருளை வாங்கணும்னு தோணுது. இன்னொன்று வாங்க வாங்கினதுக்கப்புறம் நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்குது இல்லைங்களா? அப்போ நம்ம இதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா டேட்டா மூலமாக நிலைக்கக்கூடியது, இணையத்தில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம், அதுவும் நம்மளோட உணர்வுகளை பிரதிபலிக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், சோகத்தில் இருக்கிறவங்க வந்து ஒரு ஒரு நல்ல சோகமான சாங்ஸ் கேட்கறது, இல்லை சந்தோஷமான தருணங்கள் இருக்கிறவங்க வந்து ஒரு நிறைய பொருட்களை வாங்குறது, இந்த மாதிரி நிறைய பண்ணுவாங்க. அதே இன்னொரு பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்க அப்படின்னா மீடியா மற்றும் ஸ்ட்ரீமிங். ஸோ இதில் என்ன அப்படின்னா, சில இடத்துல வந்து சில படங்கள் இல்லாட்டி சில பாடல்கள் நம்மளோட உணர்வுகளுக்கு ஏற்ற மாதிரி கோர்க்கப்பட்டு நம்மளுக்கு பின்னூட்டமாக அது கிடைக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், நான் என்னோட உணர்வுகளை சமூக வலைத்தளத்தில் பதிஞ்ச உடனே எனக்கு தேவையான விஷயங்கள் பின்புலத்தில் அந்த அல்காரிதம்ஸ் வேலை செஞ்சு எனக்கு உடனே கொடுக்குது இல்லையா? அப்போ என்னென்னா நம்மளோட மனநிலைக்கு ஏற்ப இந்த பாடல்களோ இந்த வீடியோவோ தேர்வாகுது. அப்போ அதுக்குமே அடிப்படை காரணம் டேட்டா உணர்வுகளை தீர்மானிக்கிறது அப்படிங்கிறத நம்ம சொல்லித்தான் ஆகணும். உதாரணம், காதல் தோல்விக்கு ஒரு பாடலே வச்சு ஒரு பாடல் வேணும் அப்படின்னா காதல் தோல்வி அப்படின்னு நம்ம அடித்த உடனே லிஸ்ட்டாக வருது பார்த்தீங்களா, அந்த தோல்வி அப்படின்னு. ஸோ அதே மாதிரி ஒரு சந்தோஷமான தருணம், ஒரு பொங்கல் விழா எடுக்கிறோம் இல்லாட்டி ஒரு ஒரு கல்லூரி விழா எடுக்கிறோம் அப்படின்னா அந்த விழாவுக்கு தேவையான பாடல்கள் எனக்கு வேணும் அப்படின்னு நம்ம தொகுப்பாக கேட்கும்போது அது ஒரு தொகுப்பாக கொண்டு வந்து கொடுக்குது இல்லைங்களா? அப்போது இந்த மீடியா இண்டஸ்ட்ரியிலையும் சரி, இந்த ஸ்ட்ரீமிங் இண்டஸ்ட்ரியிலையும் சரி, இந்த டேட்டாவோட பங்களிப்பு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ அதோட பயன்பாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏஐ மற்றும் சென்டிமெண்ட் அனாலிசிஸ், அதாவது டெக்ஸ்ட் பண்ணுறது, ரிவ்யூ பண்ணுறது, சமூக வலைதளத்தை வைத்து மனநிலையை ஆராயக்கூடிய இன்னைக்கு நிறைய இது வந்துருச்சு. அதாவது நம்மளோட மனநிலை எப்படி இருக்குது. முதல்ல ஒரு காலத்தில் சொல்லுவாங்க, நீ அதாவது உன் நண்பன் யார் என்று சொல், உன்னை பற்றி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு அப்படி கிடையாது. உன்னோட மெயில் ஐடி சொல்லு, உன்னை பற்றி நான் சொல்கிறேன் அப்படிங்கிற ஒரு இதில் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். என்னென்னா ஒரு ஏஐ டூல்ஸ் எல்லாம் நிறைய யூஸ் பண்ணி நம்மளோட சென்டிமெண்ட் அனாலிசிஸ் நம்ம பண்ண முடியும். அதாவது இவர் இப்படி தான், இந்த மாதிரி விஷயத்துக்கு இப்படி ரியாக்ட் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி நம்ம மனநிலையை கம்ப்ளீட்டாக ஆராய்ச்சி பண்ண முடியும். உதாரணம், அதாவது மன அழுத்தத்தை கண்டுபிடிக்க ஏஐல நிறைய டூல்ஸ் வந்துருச்சு. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தில் நிறைய டூல்ஸ் இன்னைக்கு வந்துருச்சு. ஸோ யூசர்ஸோட என்ன சொல்றது, அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு விளம்பரங்களை வச்சு நம்மளோட உணர்ச்சிகளை தீர்மானிக்க முடியும். விளம்பரங்கள் உங்கள் உணர்ச்சிகளை வைத்து சரியான விளம்பரங்களை உங்களுக்கு தர முடியும். இப்போ நம்ம ஒரு விஷயம் தேடுறோம், அது உடனே நமக்கு பேக் எண்டில் வந்து சேருதா, அமேசான்லேயோ இல்லை வேறு எந்த ஒரு வலைதளத்தில் ஏதோ ஒரு தேடுறோம் இன்டர்நெட்டில். ஸோ என்னன்னா அந்த டேட்டா வச்சு தான் நம்மளோட உணர்வுகளை தீர்மானிக்கிறாங்க. உதாரணம், மனநிலையை சரி செய்யும் மென்டல் ஹெல்த் ஆப்ஸ் எல்லாம் நிறைய இன்னைக்கு வந்துருச்சு. அதாவது இது ஒரு எக்ஸாம்பிள் தான். நீங்கள் வந்து நான் யோகா பண்ணணும் அப்படின்னு நீங்கள் போய் கூகுளில் தேட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா யோகா ரிலேட்டடாக இருக்கக்கூடிய அந்த மென்டல் வெல்னஸ்க்கான எல்லா அப்ளிகேஷனும் உங்கள் உங்கள் திரையில் வந்து விழுகும். அப்படின்னா பின்புலத்தில் யாரோ உங்களை வந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். அதுக்கு தகுந்த மாதிரி இன்னைக்கு நிறைய ஹெல்த் ஆப்ஸ் எல்லாம் வந்துருச்சு. உணர்வு டேட்டாவோட பெரிய வலிமை. நம்மளோட உணர்வு தான் டேட்டாவோட பெரிய வலிமை. தொழில்கள் வந்து எப்படி இந்த டேட்டாவை பயன்படுத்துது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட உணர்ச்சிகளை கொண்டு வாடிக்கையாளர்களுடன் தொடர்பு கொள்ள உதவுகிறது. நம்ம வந்து ரியாக்ட் பண்ணுறோம், அதுக்கு தகுந்த மாதிரி இந்த டேட்டா ப்ளே பண்ணுது. இதுதான் உண்மை. அப்புறம் பார்த்தீங்கன்னா உதாரணம், இதுக்கு மனநிலையை சரி செய்யும் மென்டல் ஹெல்த் ஆப்ஸ் எல்லாம் நிறைய வந்துருச்சு. இன்னைக்கு பாடல் லிஸ்ட் எல்லாம் சூப்பர் சூப்பராக வந்துருச்சு. இன்னைக்கு நான் வந்து ஒரு விவசாயத்துறையில் இருக்கிறேன் அப்படின்னா, நம்ம காரில் ட்ராவல் பண்ணும்போது எனக்கு விவசாயம் சார்ந்த பாடல்கள் கேட்கணும் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணால் அதை அடித்தா உடனே லிஸ்ட் ஆகி வந்துடுது. அதே மாதிரி நான் ஒரு புத்தாக்க பேச்சாளராக இருக்கிறேன், இந்த மாதிரி ஒரு கல்லூரிக்கு நான் போயிட்டு இருக்கும்போது எனக்கு தேவை இந்த பர்டிகுலர் டாப்பிக்கில் எனக்கு இந்த மாதிரி ஏதாவது வேணும் அப்படின்னு சொன்னால் உடனே வந்து அந்த லிஸ்ட் பண்ணி எனக்கு கொடுக்குது. அப்போ என்னன்னா என்னோட உணர்வுகளை பிரதிபலிக்கும் ஒரு கருவியாகத்தான் அந்த டேட்டாவை நான் பார்க்குறேன். உலகம் தற்காலிகமாக மாறுகிறது. என்னென்னா டேட்டா உணர்வுகளை பிரதிபலிக்கிறது. ஆனால் இது உண்மையா அல்லது திட்டமிடப்பட்டதா அப்படிங்கிறத இன்னும் நிறைய வீடியோஸ் நான் உங்களுக்கு பின்னாடி போடுறேன். அந்த வீடியோஸில் உங்களுக்கு இந்த உண்மையா இல்லை திட்டமிடப்பட்டதா அப்படிங்கிறதெல்லாம் தெரிய வரும். இன்னைக்கு இப்போ இந்த வீடியோவில் அதை பற்றி சொல்ல வேண்டாம். சவால் அப்படின்னு பார்க்கும்போது தனியுரிமை, உங்களோட உணர்வுகளை யாரும் தவறாக பயன்படுத்துகிறார்களா அப்படிங்கிறத நீங்கள் அடிக்கடி கண்காணிக்க வேண்டியது இருக்கும். அளவுக்கு மிஞ்சும் தனிப்பட்ட பரிந்துரைகள், அதாவது இன்னைக்கு நிறைய தனிப்பட்ட பரிந்துரைகள் நிறைய வந்துருச்சு. எல்லாமே ஏற்கனவே தெரிஞ்சது போல காட்டுறதுனால புதிதாக எதையும் கண்டுபிடிக்க வாய்ப்பு வந்து இன்னைக்கு குறைஞ்சிட்டே வருது அப்படிங்கிற மாதிரி சில ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. அடுத்தது டேட்டாவோட எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட மனநிலையை முன்கூட்டியே கணிக்கக்கூடிய ஒரு என்ன சொல்றது ஒரு சார்ட் ரீடர், அதாவது ஒரு அஸ்ட்ராலஜர், அதாவது ஒரு எண்கணித ஜோதிடர் வந்து எப்படி வந்து சொல்றாரோ அந்த மாதிரி உங்களோட மனநிலையை முன்கூட்டியே கணிக்கக்கூடிய வல்லமை இந்த டேட்டாவுக்கு உண்டு, இந்த இணையத்துக்கு உண்டு. மன அழுத்தத்தை குறைக்க வேறு நடவடிக்கைகள் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு முன்மொழி முன்மொழி நம்மளுக்கு ஏற்கனவே சொல்ல ஆரம்பிச்சிடும். டேய் நீ ரொம்ப இந்த மாதிரி இருக்கிற, you will be burst out, நீங்கள் இந்த இதை பண்ணினீங்க அப்படின்னா பண்ணிக்கலாம், நீங்கள் நல்லா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் நமக்கு கொடுக்கும். இதுதான் டேட்டாவோட எதிர்காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக மனிதன் இயந்திர மனிதனும் இயந்திரத்தினோட உறவு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மிக மிக மனிதனுக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய இந்த மடிக்கணினியாகட்டும் இந்த கணினி இயந்திரங்களாகட்டும் ரொம்ப உறவு கொண்டு தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு. டேட்டா நம்ம உணர்ச்சிகளை பகிரச் செய்கிறதா அல்லது நம்மளதை கட்டுப்படுத்துகிறதா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அதாவது நம்மளை வந்து உணரச் செய்யுதா இல்லை நம்மளை கட்டுப்படுத்துதா அப்படிங்கிறது. ஸோ இது மனிதர்களை நெருக்கமாக இணைக்கிறது அப்படிங்கிறது ஒரு ஒரு வாதமாக இருக்குது. பொதுவாக டேட்டா அப்படிங்கிறது வெறும் எண்ணிக்கை அல்லங்க. இது நம்மளுடைய உணர்வுகள், எண்ணங்கள், கனவுகள் இதைய வந்து பிரதிபலிக்கக்கூடிய ஒரு கருவி. இதைய வந்து நாம் சமநிலையுடன் சமயோஜிதமாக பயன்படுத்த வேண்டும், பயன்படுத்தணும். எதிர்காலத்தை நம்ம முடிவு பண்ணிக்கணும். நம்மளோட எதிர்காலம் நம் கையில் அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணிக்கணும். இன்னும் அடுத்தடுத்த வீடியோவில் இது நம்மளை கட்டுப்படுத்துதா இல்லை யார் நம்மளை பின்புலத்திலேருந்து பின்னாடி இருந்து நம்மளை வாட்ச் பண்ணுறாங்க, அதனால் நடக்கக்கூடிய விளைவுகள் என்னென்ன அப்படிங்கிறதெல்லாம் இன்னும் எதிர்வரும் வீடியோவில் கண்டிப்பாக நிறைய சொல்கிறேன். நிறைய பார்த்துருக்கேன். நிறைய பார்த்துட்டு அந்த பகிர்வுகளை நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன் அடுத்த வீடியோவில். நன்றி.